வேதம் படி கண்டுபிடி. வெளிப்படுத்தின விசேஷம் 5-8 வரை. புத்தகத்தை திறப்பதற்கு ஜெயம் கொண்டவர் யார்? நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடியவர்கள் யார்? வெள்ளை குதிரையின் மேல் ஏறி இருந்தவனுக்கு கொடுக்கப்பட்டது என்ன? சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியிலிருந்து எதை எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது? ஜீவனுள்ள தேவனுடைய வேறொரு தூதன் எங்கே இருந்து ஏறி வந்தான்? யாருடைய நெற்றிகளில் முத்திரை போடு மட்டும் சேதம் இருக்காது? வெள்ளை அங்கி தரித்தவர்கள் எங்கே நடத்தப்படுவார்கள்? ஏழாம் முத்திரையை உடைத்த போது எத்தனை தூதர்கள் வந்தார்கள்? முதலாம் தூதன் எக்காளம் ஊதும்போது உண்டானவை எவை? தீவட்டியைப் போல் விழுந்த நட்சத்திரத்தின் பெயர் என்ன? கேள்வி நேரம் தினமும் மாலை 7 மணியிலிருந்து 8 மணி. விடைகளுக்கு வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். Thank you for வாட்சிங். God bless you.